இன்று என்னை கவர்ந்தது மரச் சிற்பங்கள். ஆம், நான் மரச் சிற்பங்களை அதிகம் பார்த்ததில்லை. இன்று தற்செயலாக பரமக்குடி முத்தாலம்மன் கோவிலுக்கு சென்றபோது அங்கே வெளியில் நிறுத்தி வைத்திருந்த தேரை பார்த்தேன். ஆம், தேருடைய மேல் பகுதிகளெல்லாம் தயார் செய்யாத நிலையில் கீழ்ப்பகுதி எல்லாம் முழுமை பெற்று ஒரு தேர் நிறுத்தப்பட்டிருந்தது. அந்த தேர் ஓரிரு நாட்களில் அம்மன் கோவில் திருவிழாவிற்கு ரத வீதிகளில், ஆம், 4 ரத வீதிகளிலும் அலங்காரம் செய்து மின் ஒளியால் மின்சார ஜொலிப்போடு வருவது வழக்கம். அந்த அடிப்படையில் ஓரிரு நாட்களில் ஓட இருக்கக்கூடிய தேர் அநேகமாக வரும் வெள்ளிக்கிழமை அந்த தேர் ஒன்று இயக்க இருந்த நிலையில் என்னுடைய கண்ணில் கண்ட தேருடைய அடிப்பகுதியிலே சற்று உற்று பார்த்தேன். நிறைய சிற்பங்கள் இருந்தன. அதன் பின் அதை உற்று கவனித்த போது அவையெல்லாம் மரச் சிலைகள் அல்லது மரச் சிற்பங்கள் என்று கூறினார்கள். அதை பார்த்து வியந்து அதன் பின்பு தான் இந்த மரங்களை பற்றி ஒரு வீடியோ எடுத்து போடலாம் என்று முயன்றேன். தற்பொழுது எடுத்ததை தங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றேன். ஆம், இந்த அம்மனுடைய சிலையை பாருங்கள், எந்த அளவுக்கு அற்புதமாக ஒரு சேலைகளிலிருந்து ஒவ்வொரு நகைகளுமே சிறப்பாக செய்வித்திருக்கின்றார். அந்த சிற்பியினுடைய அந்த ஓவியருடைய மர ஓவியங்களை உண்மையிலேயே நான் இதுவரைக்கும் நேரடியாக பார்க்காமல் தற்பொழுது தான் பார்க்க வாய்ப்பு கிட்டியது. அதிலும் புதிதாக செய்த தேர் போல் தேராக தெரிந்தது. அதில் வண்ணப்பூச்சிகள் பெரும்பாலும் இல்லாமல் அந்த கட்டையினுடைய நுணுக்கமான செயல்பாடுகள் எல்லாம் நன்கு தெரியக்கூடிய வண்ணத்தில் ஆயில் பெயிண்ட்டுகளை அடித்து வார்னிஷ் மட்டுமே அடிக்கப்பட்டது போல் தெரிந்தது. மிகவும் இரவு வேளையாக இருந்தாலும் மிகவும் சிறப்பாக அதை பார்க்க ஒரு அரிய வாய்ப்பு கிட்டியது. அதனால்தான் எனக்கு முடிந்த அளவுக்கு இந்த தற்பொழுது இந்த குதிரையை பாருங்கள். குதிரை மேலுள்ள குதிரை வீரனுடைய உருவமும் அதே மாதிரி அவர் ஒரு காலை வைத்து லக்கானை இயக்கக்கூடிய காட்சியும் அருமையாக மிகவும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் ஒவ்வொரு சிற்பங்களும் நுணுக்கமாக செய்யப்பட்டுள்ளது. அது என்னை மிகவும் வியப்பில் ஆழ்த்தியது. மேலே அந்த கட்டைகளிலும் எவ்வாறு நுணுக்கமான வேலைப்பாடுகள். ஆம், நாம் கற்களில் சிலைகளில் ஓரளவு பார்த்திருக்கின்றோம். ஓரிரண்டு மணிகள் போன்று அமைப்புகள் தான் அதில் பொருத்தப்பட்டுள்ளன. மற்ற வகையில் எல்லாமே மரக்கட்டையிலே செதுக்கப்பட்டவையாகத்தான் உள்ளன. மேலும் அந்த மரங்கள், மர வழிபாடுகள் என்பது பண்டை காலத்திலிருந்தே தமிழருடைய மரபுலையும் மர சிற்பங்களை வழிபட்டு வந்த முறை காணப்பட்டதாக கூறுகிறார்கள். அதன் பின்பு தற்பொழுது அதிகமாக தேர்களில்தான் மரச் சிற்பங்கள் பார்க்க முடிகிறது என்று கூறுகிறார்கள். அதுபோக சாதாரணமாக பெரிய கோயில்கள் கதவுகளிலும் அரண்மனை கதவுகளிலும், மேலும் ஏன் பெரிய அளவுக்கு முன்னால் கட்டியிருக்கக்கூடிய வீடுகளுடைய கதவு முன்பகுதியிலும் இது மாதிரி மரச் சிற்பங்கள் செதுக்கப்படுகின்றன. அந்த சிற்பங்கள் எல்லாமே பெரும்பாலும் தெய்வ உருவங்கள் மட்டுமல்லாமல் புராண இதிகாச கால சம்பவங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதாகவும், மேலும் சில கலைகளை பற்றியும் எடுத்து இயம்பக்கூடிய சித்திரங்களாகவும் பார்க்க முடிகிறது. தற்பொழுது நாம் பார்ப்பது சிலைகள் அல்ல, சித்திரங்களும் அல்ல. ஆம், அம்மன் வேடமிட்ட அழகிய 5-6 பெண்கள், இளம் சிறுமியர்கள், அவர்கள் கலை நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்வதற்காக அலங்காரம் செய்து அற்புதமாக காட்சியளிக்கின்றார்கள். ஒவ்வொரு அம்மனும் ஒவ்வொரு விதமான தோற்றத்தில், ஆம், ஒவ்வொரு ஊரிலே இருக்கக்கூடிய அம்மனாக காட்சி தருகின்றார்கள். ஆம், மீனாட்சியாகவும் காமாட்சியாகவும், ஆம், ஒவ்வொரு அது போன்று ஒவ்வொரு விதமான அம்மனாகவும் அவர்கள் பல்வேறு அம்மன்களாக வேடமிட்டு இன்று மேடையிலே அவருடைய நாட்டியங்களையும் ஆடல் பாடல்களையும் நடத்துவதற்காக அலங்காரங்கள் செய்திருக்கின்றார்கள். இங்கே ஒரு பையன், ஒரு சிறுவனுக்கு ஒரு காளி வேடமிட்டு அவரும் நீண்ட நேரம் அந்த வேஷத்திலே இருக்கக்கூடிய நிலையால் மிகவும் தவித்து போயிருக்கின்றார். அப்படி இருந்தும் ஆம், சிரித்து நம் முன் நமக்கு காட்சி கொடுக்கின்றார். ஆம், அற்புதமாக காளியே ருத்ர காளியாக காட்சி அளிக்கக்கூடிய அருமையான தோற்றத்தை பார்த்தோம். நன்றி, வணக்கம்.